ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பகுதி மூன்று, போதனை எண் ஒன்பது மற்றும் பத்து. போதனை நாள் ஆறு ஒன்று எழுபத்தி ஒன்பது சனிக்கிழமை. ஒரு கோயிலுக்கு மிக சிரமப்பட்டு பலர் போகிறார்கள், பலர் போய் திரும்பி வருகிறார்கள். இவர்கள் சமாதானமாக பேசி கஷ்டம் தீர போகும் நபரும் வரும் நபரும் காம்பன்சேட் செய்யலாம். செலவில் பாதி என்றால் கூட முடியாது. கஷ்டத்தை யார் மாற்றும்? கர்ம பிரவாகம் ஓயாது. கர்மா தியரியில் காம்பன்சேஷன் என்பதே இல்லை. தப்ப சாட்சியாவதே வழி. காட்டு அரசன் போல தானே பெருசு, தனது ஆட்சியே சரியானது என்றும், கிணற்று தவளையைப் போலவும் நமது வேதாந்த பாடம். எப்படியோ நிம்மதி சாந்தி உண்டானால் அதுவே விரும்பத்தக்கது. நமது குறிப்புகள் பூரணம் நிம்மதி தரும் என்று கருதவில்லை. நிம்மதிக்கு ஆராய ஆஸ்பயர் செய்ய ஏதுவாகும் என்று நினைக்கலாமே. நோட்ஸ். ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் சாந்தி தராது என்று பலகீனம் தராது, சாந்தி அடையும் ஆஸ்பிரன்ஸுக்கு ஊக்கம் தரும். ஆராய சாந்தி வெளியே இருந்ததல்ல, தான் தனக்குள்ளே தேடிக்காண. ஓம் சாந்தி.